பார்வதி பதையே அரஹர மகாதேவா. Kasi Viswanatha கங்கே அரஹர மகாதேவா. இன்றைய தினம் அருமையான மௌனி அமாவாசை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த அமாவாசை. 144 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரக்கூடிய கும்பமேளா சமயம். இன்றைய தினம் அபிராமி பட்டர் பெருமானுக்கு இந்த அமாவாசை தினத்தை பௌர்ணமியாக்கிய மிகப்பெரிய ஒரு அற்புதம் வாய்ந்த தினம். இன்றைய தினம் நம்முடைய Kasi புண்ணிய சேத்திரத்திலே இன்றைய தினத்தில் கேதார் காட் என்று சொல்லக்கூடிய இந்த புண்ணியமான தீர்த்தக்கரையிலே இன்றைய தினத்தில் நம்முடைய குபேர பீடம் சார்பாக சிறப்பானதொரு தில ஹோமத்தினை இன்று ஏற்பாடு செய்து இன்றைய தினம் இந்த அமாவாசை மதியம் 1 மணிக்கு மேல் சிறப்பாக அந்த சோடசக்கலை நேரம் என்று சொல்லக்கூடிய அமாவாசை முடியும் அந்த நேரத்திற்கு முன்னதாக வரக்கூடிய அந்த நேரத்தில் மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த இந்த முன்னோர்களை திருப்திப்படுத்தக்கூடிய யாகங்களையும் சாப பாபங்களை எல்லாம் நீக்கக்கூடியதும் எல்லா விதமான அனுகிரகங்களையும் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு யஜ்யமானது நடைபெறுகின்றது. அனைவரும் நீங்கள் இல்லத்தில் இருந்தபடியே பிரார்த்தனைகளையும் செய்து கொண்டு சங்கல்பங்களை இங்கு செய்து கொள்ளலாம். மிகப்பெரிய ஒரு உங்களுடைய வாழ்க்கையில குபேர சம்பத்துகளையும் ஐஸ்வர்யங்களையும் தடையற்று நமக்கு தரக்கூடிய இந்த மௌனி அமாவாசை பூஜையிலே சிறப்பாக கலந்து கொள்ள அனைவரையும் வேண்டுகின்றோம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா.